வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். கும்மிடிப்பூண்டி தெற்கு ஒன்றிய திமுக பாக முகவர்கள் பிஎல்ஏ இரண்டு ஆலோசனைக் கூட்டம் கவரைப்பேட்டையில் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தெற்கு ஒன்றிய திமுக பாக முகவர்கள் பிஎல்ஏ இரண்டு ஆலோசனைக் கூட்டம் கவரப்பேட்டையில் உள்ள சாய் நிவாஸ் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கும்மிடிப்பூண்டி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சி வே ஆனந்த்குமார் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட அவைத்தலைவர் மு பகலவன் தலைமை தாங்கினார். அனைவரையும் கும்மிடிப்பூண்டி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கி வே ஆனந்த்குமார் வரவேற்றார். இந்நிகழ்ச்சிகளுக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் தலைமை தாங்கினார். கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான டி ஜே கோவிந்தராஜன் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கும்மிடிப்பூண்டி தொகுதியின் பார்வையாளர் அழகிரி சதாசிவம் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு பாக முகவர்கள் ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்தும் அதற்கு தற்போதே அவர்கள் தயாராக வேண்டும் என்றும் முப்பது சதவீதம் புதிய உறுப்பினர்கள் சேர்க்க மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் எடுத்துக் கூறி சிறப்புரையாற்றி பேசினார். இதில் K V G Uma Maheswari, மு கதிரவன், பி வெங்கடாஜலபதி, பாசே குணசேகர், கவரைப்பேட்டை திருமலை, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ஜோதி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மங்களம் சுரேஷ், நமச்சிவாயம், பாக முகவர்கள் பிஎல்ஏ இரண்டு கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஜூன் ஒன்று மதுரையிலே பொதுக்குழு நடந்தது. உங்க எல்லாருக்கும் தெரியும். நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர், சட்டமன்ற உறுப்பினர், ஒன்றிய கழக செயலாளர், நானு எல்லாருமே போயிருந்தோம். தலைவர் தீர்மானம் வாசிச்சாங்க. இருபத்தி ஏழு தீர்மானம். தலைவர் வாசிச்ச சிறப்பு தீர்மானம் தான் இன்னைக்கு நம்ம இங்க கூடியிருக்கிறதுக்கான காரணம். முப்பது சதவீதம் நம்ம புதிய உறுப்பினர் சேர்க்கணும். உறுப்பினர் சேர்க்கையோ புதிய உறுப்பினர் சேர்க்கையோ நமக்கு புதுசும் கிடையாது, நமக்கு ஆச்சரியம் ஒண்ணு இல்லை. தேர்தல் வந்தா நம்ம செய்வோம், இது நமக்கு புதிய பணி கிடையாது. ஆனா இங்க ஏன் இந்த முப்பது சதவீதம் சீலிங் வைக்கிறாங்க, ஏன் இந்த கேப் வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த முப்பது சதவீதம்ன்றது இந்த முப்பது சதவீதம் உறுப்பினர் சேர்ந்துட்டாலே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நமக்கு வெற்றியை உறுதி செஞ்சிடும். அதனாலதான் தலைவர் அதை முப்பது சதவீதம்னு சொல்றாரு. இந்த முப்பது சதவீதம் உறுப்பினர் சேர்க்கையை நமக்கு கட்டாயம் பண்ணி ஆகணும். நம்ம நண்பர்கள் உள்ள பேசிக்கும் போது, கட்சிக்காரர்கள் உள்ள பேசிக்கிற போது, உறவினர்கள் உள்ள பேசிக்கிற போது, எங்க எங்க மக்கள் இருக்காங்க, ஏற்கனவே அவங்க அந்த இயக்கத்துக்கு போயிட்டாங்க, இந்த இயக்கத்துக்கு போயிட்டாங்க, அந்த கட்சியில உறுப்பினரா இருக்காங்க, உறுப்பினரா சேர்றதுக்கு பொதுமக்கள் யாரும் வேக்கட்டா இல்ல அப்படின்லாம் நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு மாயை, அது ஒரு உண்மைக்கு மாறானது. அந்த கருத்தை நீங்க நம்பக்கூடாது. முதலமைச்சர் இருக்காரு, காவல்துறை இருக்கு, அந்த துறை இருக்கு, அவருக்கு இல்லாத அமைப்பே கிடையாது. அப்ப ஏதாவது விஷயம் தெரியாமலாம் முதலமைச்சர் சொல்றாரு. அப்ப இங்க இருந்து சில செய்திகள் போயிருக்கு. இன்னமும் சில இயக்கங்கள்ல இன்னும் உறுப்பினர் ஆகாம சில பொதுமக்கள் பதினெட்டு வயது உற்பத்தியான மாணவர்கள் மாணவிகள் இன்னும் திமுகவுக்குள்ள வராம இருக்காங்க. அவங்களையும் இதுக்குள்ள எடுத்துட்டு வர்றதுதான் தலைவருடைய நோக்கம்.